இருக்கக்கூடிய இந்த இனிமையான நேரத்திலே நான் மிகவும் இனிமையான கனவு நாடு என்கின்ற நம்முடைய சுகுமாரனின் நூலை பற்றி பேசத் தொடங்குகிறேன். உண்மையிலேயே இந்த நேரத்தில் இவ்வளவு பேர் வந்திருப்பது நம்முடைய பாரத இலக்கிய மன்றம் சரியான முறையில் இந்த ஆண்டு செயல்படப் போகிறது என்பதற்கு அடையாளமாகவும் தொடக்கமாகவும் அமைந்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ நீங்கள் எனக்கு நான் எதிர்பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சுனாக்க, ரெண்டு பேருமே புத்தகத்தை கையில் வச்சுக்கல, மனதிலே அதை ஏற்றிக்கொண்டு ரொம்ப அழகாக பேசிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. எனக்கு புத்தகத்தில் இந்த இடத்துல என்ன சொல்லி இருக்கிறது என்றால் அப்படின்னு புரட்டி புரட்டி சொல்கிறது தான் பழக்கம் ரொம்ப பேருக்கு. அப்போ அந்த கேட்கவே முடியாமல் போயிடும். அப்படி இல்லாமல் எல்லாம் ரொம்ப அழகாக மனதிலிருந்தே இரண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக அந்த கதையை உள்வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து பயண நூலுங்கிறதுனால இது நான் அப்படி மனதிலிருந்து எல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே ஒரு குறிப்பு வச்சுக்கிட்டு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் தான் நான் நினைக்கிறேன். தொடங்கும் போதே ஒரு அருமையான விஷயத்தை தொடங்குறார். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கனவு உண்டு. அப்படி ஏதாவது எந்த நாட்டுக்காவது நீங்க போகணும்னு ஆசைப்பட்டா அது எந்த நாடுன்னு கேட்டா அமெரிக்காவாக தான் இருக்கும். அது உண்மை. எனக்கே கூட அந்த கனவு உண்டு. ஆனால் அது நிறைவேறாத கனவுங்கிறதும் எனக்கு தெரியும். நாம இனிமேல் தான் இந்த ஏஜுக்கு மேலே போக முடியாது. நடுவில் ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அப்போ கூட நான் வேணான்னு சொல்லிட்டேன். நான் இருக்கேன். ஆனால் அந்த நாட்டுக்கு சர்வசாதாரணமாக வருடந்தோறும் போகக்கூடிய வாய்ப்பு உள்ளவர் நம்முடைய சுகுமாரன் அவர்கள். ஏன்னாக்கா அவருடைய பெண் பெண்கள் ரெண்டு பேருமே அங்கே இருக்கிறதுனால அவருக்கு போகிறதாங்க. நாடாறு மாதம் காடாறு மாதங்கிற மாதிரி அமெரிக்கா ஆறு மாதம், இந்தியா ஆறு மாதம்னு அவர் போயிட்டு இருக்கிறது. அவரே அதை குறிப்பிடுறாரு. இப்படியெல்லாம் என்ன கேட்பாங்க, நண்பர்கள் கேலி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. இதில் அவர் நான் வந்து இந்த என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னாக்க, என்னுடைய மனதின் குரலை நான் இந்த நூலில் பதிவு செய்கிறேன். எனக்கு இப்போ அமெரிக்காவை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டம் வந்திருக்கு, அதை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். ஏன் மனதின் குரலுங்கிற வார்த்தையை போட்டாலும் கூட எனக்கு ஒரு வருத்தம். ஏன்னாக்கா மனதின் குரலுங்கிற பேரில் மோ மோடி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அதை ஏன் எடுத்து இவர் போடணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அதை போட்டாரு. எனக்கு மனதின் குரலுங்கிறது எல்லாருக்கும் தானே உண்டு. மனதின் குரல் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய மனதின் குரல் என்பது உண்டு. அப்படி அவருக்கு அது தோன்றியிருக்கிறது. அவர் போன எல்லா இடங்களை பற்றியும் மிகச்சிறப்பாக அதில் உள்ள சிறப்புகள் எல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. ஒவ்வொரு இடத்திலும் அமெரிக்காவினுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே வர்றார். அந்த அமெரிக்கா மீது அவர் கொண்ட அந்த ஈடுபாட்டின் காரணமாக இந்தியாவை அங்கங்கு கொஞ்சம் குறை சொல்வதிலும் அவர் குறை வைக்கவில்லை.
அதை அவர் செய்துக்கிட்டே இருக்கிறார், அங்கங்கே தாக்கிக்கிட்டே இருக்கிறார், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனாலும் அது அத்தனையும் அவருடைய ஏதோ அமெரிக்க மோகத்தினால் சொல்வது என்று சொல்லிவிட முடியாது. உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அங்க வந்து இவர் ஒவ்வொரு இடத்தையும் போகும்போது, நயாகருக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனேன், சான் பிரான்சிஸ்கோ போனேன், நியூயார்க் போனேன்னு சொல்லிட்டே வரும்போதெல்லாம் இவரோடு நாமும் சேர்ந்து பயணம் செய்கிறோம். அந்த அளவிற்கு மிக இயல்பாக என்னுடைய பேத்தி இப்படி சொன்னா, இது ம மருமகன் இப்படி சொன்னாரு, மகள் இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குடும்ப சூழலோடு நம்மை அந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கு உள்ள அந்த அற்புதங்களையும் காண வைக்கிறார். மிக இயல்பாக நாமே நேரில் சென்று பார்ப்பது போன்ற அந்த உணர்வை அது ஏற்படுத்துகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் ஒரு பயண நூல் என்ற முறையிலே இதில் முழு வெற்றி கண்டிருக்கிறார் சுகுமாரன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது பாராட்டத்தக்கது. அங்க அவர் சொல்றாரு, திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆயிட்டாக்க ஒரே உற்சாகம் தான், ரெண்டு நாள் ஒரே கொண்டாட்டம் தான். அத்தனை பேருமே ஒவ்வொரு குடும்பமும் அடுத்தது எங்க போகலாம், எந்த ஊருக்கு போகலாம், என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது ப்ரோக்ராம் போடுவாங்க, போவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து அந்த தின்பண்டங்களை பற்றி அவர் சொல்றது ரொம்ப சுவையா இருக்கு. பலவிதமான தின்பண்டங்கள் இருக்கு, ஆனா அதை திங்கிறதுக்கு எனக்கு வயசு இல்லையே ஆதங்கப்படுறாரு. எல்லாம் உண்மை அதுதானே. இப்போ எனக்கெல்லாம் கூட நான் எதையும் பார்த்து இயல்பாகவே எனக்கு அந்த ஆசைகள் கிடையாது. இப்போ மலேசியா போன போது, சிங்கப்பூர் போன போது என்னென்னமோ நிறைய இருக்கு. ஆனா அதை பார்த்துட்டு பேரை தான் கேட்க முடியுமே தவிர நம்ம எதுவும் சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு உடல்நிலை ஒத்து வராதுங்கிற ஒரு நிலைமை. அங்கே செர்ரி பறித்தல் விழாவை பற்றி ரொம்ப அழகா சொல்றாரு. தாத்தாவுக்கு பேர குழந்தைகள் மேல எப்பவுமே பாசம் அதிகம். அதாவது நாம நம்முடைய நடுத்தர வயதுல நம்முடைய பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் மீது நாம வந்து ரொம்ப அன்பு செலுத்துறோம். ஆனா கூட பிள்ளைகளோடு நாம் சேர்ந்து இருப்பதில்லை. பிள்ளைகள் வளர்ந்து அவர்களுக்கு பேர குழந்தைகள் பிறக்கும்போது நாம வந்து ரிட்டையர் ரிட்டையர் ஆகிடுறோம். அப்போ நமக்கு குழந்தைகளோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு பேர குழந்தைகளோடு தான் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. எனக்கு அந்த பேர குழந்தைகளுடைய அன்பு பாசம் என்பதை நானும் அனுபவித்துக் கொண்டிருப்பவன். அதனால அவருக்கே கூட தெரியும், எங்க குடும்பத்துல வந்து எப்பவும் அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாக்கா என்னுடைய பேர குழந்தைகள் அஞ்சு பேரும் என்னுடைய அறையில தான் இருப்பாங்க. ஒரே அமக்களப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி அவர் வந்து அங்கே போயிட்டாருன்னா அந்த பேர குழந்தைகளோட எப்படி எல்லாம் இருக்கிறாரு, அவ என்ன சொன்னா, இந்த பேத்தி என்ன சொன்னா, இந்த பையன் என்ன சொன்னா, எல்லாத்தையும் வரிக்கு வரி அதை பேசுறாரு. வரிக்கு வரி அதை சொல்லி அந்த அந்த அனுபவத்தை அவர் அனுபவிக்கிறார். அந்த அனுபவத்தை நாமும் அனுபவிக்கும்படி செய்கிறார்.
அங்க இருக்கக்கூடிய சிறப்புகளாக இவர் சொல்றதுல முதல் சிறப்பு நூலகங்கள். அந்த நூலகங்களை பற்றி அவர் சொல்லும்போது தன்னையே மறந்துடுறார். அவ்வளவு பெரிய நூலகம் என்பது அவர் சொல்வது போல் நாம் இங்கு பார்க்க கூட முடியாது. அவ்வளவு விரிவான ஒவ்வொரு நூலகங்கள், அந்த நூலகங்களிலே தமிழ் நூல்களும் இருக்கின்றன என்பதை சிறப்பாக சொல்லி, நான் வந்து இப்போ அத்தனை நூல்களையும் நான் படிச்சுட்டேன் எங்க பகுதியில அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். உண்மையிலேயே அவர் படித்திருப்பார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவருக்கு அங்க இருக்க ஏன் உங்களுக்கு நேரம் போகலையான்னு அவர் என்னை கேட்கவே முடியாது, ஏன்னாக்கா எனக்கு நேரம் பத்தலைங்கிறார். அவ்வளவு நூல்கள் இருக்கு, அவ்வளவு நூல்களையும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி அங்க உள்ள பிள்ளைகள் தமிழை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் வகுப்பு எடுக்கப்படுகிறது. அந்த தமிழ் வகுப்பு எடுக்கப்படும் போதுதான் நாங்கள் இன்னும் யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறோம் இந்த பகுதியில் தமிழ் பேசக்கூடியவர்கள் என்று ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்கிறோம். அப்படி பார்க்கும்போது நீங்க தமிழ்நாடான்னு கேட்கும்போது இல்லை நான் ஆந்திரான்னு சொன்னாவே மனசு வந்து அப்படியே சுருங்கி போயிடுது அப்படிங்கிற அந்த வருத்தத்தையும் அவர் சொல்றார். ஆக தமிழோடு தமிழும் பேசுவது என்பது அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது அங்க இருக்கக்கூடிய பூங்காக்கள், பூங்காக்களுடைய பெருமையை ரொம்ப விரிவாக சொல்றார். உண்மையிலேயே அப்படி ஒரு பூங்கா நமக்கு இல்லை என்பது உண்மைதான். நாமளும் என்ன ஓய்வு நேரங்கள்ல அங்கங்கே இப்போ நம்ம மயிலாப்பூர்ல இருக்குன்னா பூங்கா இருக்கு, அங்கே போகிறது உண்டு, அங்கே போய் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்.
ராசிபுரம்.
ஆனாலும் கூட இவர் சொல்லி காட்டக்கூடிய அந்த அவ்வளவு விரிவான மிக விரிவான ஒரு இடங்கள் நமக்கு கிடையாது. அது சொல்லத்தான் வேணும். அது கூப்பர்டினோ நூலகம் பற்றி தான் நிறைய சொல்றாரு. அப்புறம் பூங்காக்களும் பெருமைக்குரியதுதான், அதுவும் சரிதான். ஆக ரொம்ப முக்கியமா இவர் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நூலகங்கள்ல கதை சொல்லல் என்பதை சொல்றார். எல்லா நூலகங்களிலும் சிறுவர்களுக்குன்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த சிறுவர் பகுதியில கதை சொல்லல் என்பது இருக்கிறது. அங்க வந்து அதை வந்து ஒரு கட்டாயமாகவே வச்சிருக்காங்க. குழந்தைகளும் வர்றாங்க, சொல்லப்படுது. அப்புறம் அவரே கூட எங்கெங்கெல்லாம் போய் நான் வந்து கதை சொன்னேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கார். ஏன் இங்கேயும் அவர் வந்து அதை தொடங்கினார். அதுக்கு சரியான ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள் தொடர்ந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அதை தொடர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் கூட அதை தொடங்கினால் எல்லாரும் பங்கெடுத்துக்கிறதுல எந்த எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாரும் நிச்சயமா பங்கெடுக்கலாம்.
நீங்க சொல்றவங்க தான் பங்கேற்போம், கேட்குறவங்க கேட்டுக்கணும்.
ஆமா, அதுதான் ஒண்ணு. அதை வந்து உருவாக்கணும், அந்த சூழலை உருவாக்கணும், உண்மைதான். அப்புறம் இவரை அறியாமலே மண்ணின் உணர்வு என்பதும் புராண மரபு என்பதும் வந்து விடுகிறது என்பதற்கு சில இடங்கள் இருக்கின்றன. பிரெஞ்சுக்காரர்களால் செவ்விந்தியர்கள் விரட்டப்பட்டார்கள் என்பதை சொல்லும் போது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டி சமம் என்கின்ற பழமொழியை பயன்படுத்துகிறார். அது இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு வாசகம். அந்த வாசகம் அவர் அறியாமல் அங்கே வருகிறது. அதே மாதிரி மெழுகுவர்த்தியிலே ஹாலிவுட் நடிகைகள் செய்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மெழுகுவர்த்தி நிறைய எல்லாரை பற்றி செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹாலிவுட் நடிகைகளை பற்றி நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. அந்த இடத்த அவரே அப்படி போய் பார்க்கிறார். பார்த்துட்ட உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னாக்கா, அந்த இடம் ஊர்வசி ரம்பை நடமாடும் இந்திர சபை மாதிரி தோன்றுகிறது என்கிறார். என்னக்கா, இந்திர சபை என்பதை ஒப்புக்கொள்ளாத ஒருவர், இந்திரன் என்று ஒருவன் இருப்பான் என்பதை ஒப்புக்கொள்ளாத ஒருவர், ஆனால் அது இந்திர சபை போல் இருக்கிறது என்று ஏன் உதாரணம் சொல்றாருன்னா, அது மண்ணின் மரபு, அது புராண மரபு, நம்ம மனசுல ஊறி போயிட்ட ஒரு அந்த மரபு. அந்த மரபை அவர் மிகச் சரியான இடத்தில் சரியான விதத்தில் சொல்லி இருக்கிறார். எங்கே எதை பார்த்தாலும் இவர் மனசுல கேள்வி தோணுது. அந்த கேள்விகள் வந்து நியாயமான கேள்விகளாகவே இருக்கிறது. அதையும் நான் முதலிலே சொல்லணும். சுதந்திர தேவி சிலையை அண்ணாந்து பார்க்கிறார். அப்படியே வியப்பு தாங்களை எவ்வளவு பெருசு, நிமிர்ந்து நிமிர முடியல, நிமிர முடியல, அந்த அளவுக்கு அது உயரமா இருக்கு. ஒரு அப்ப அந்த ஆசிரியருக்கு மனசுல என்ன கேள்வி தோணுதுன்னாக்க, சிலை வைத்து சுதந்திரத்தை போற்றும் அமெரிக்கா பிற நாடுகளின் சுதந்திர சுதந்திரத்திற்கு இடையூறு செய்கிறதே, இது சரியா என்று கேட்கிறார். நியாயமான கேள்விதானே. ஏன்னா சுதந்திர தேவிக்கு அவன் சிலை வச்சிருக்கிறான். அப்போ ஒவ்வொரு நாளும் சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கணும் இல்லை, அதுக்கு அவன் இடையூறு செய்கிறான். அந்த கேள்வியை மிக அற்புதமாக வைக்கிறார். சிகாகோவில் விவேகானந்தர் உரையாற்றிய இடத்திற்கு சென்று கண்ட ஆசிரியர் விவேகானந்தர் பற்றி சிறப்பாகவே எழுதியிருக்கிறார். நான் கொஞ்சம் பயந்துட்டு தான் படித்தேன். விவேகானந்தரை பற்றி ஏதாவது சொல்ல போறாரா, இவர் வீணாக அங்கு போய் நான் இந்து சமயத்தை புகழ்த்துகிறார் அப்படின்னு ஏதோ சொல்ல போறாரோ அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் விவேகானந்தரை பாராட்டி இருக்கிறார், அவர் நல்லபடியாக செய்திருக்கிறார். சொல்லிட்டு அங்கேயும் ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை வைக்கிறார். விவேகானந்தர் சொல்லக்கூடிய இந்த மத சகிப்புத்தன்மை இன்று இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது அல்லவா என்று கேட்கிறார். அதுதானே இப்ப இல்லை, இல்லையே, இப்போ அந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு. அதை அவர் மிக சரியான முறையில் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். கேட்க வேண்டிய கேள்வி, விடை தெரியாத கேள்வி, விடை காணவே முடியாத கேள்வி. அதுதான் உண்மை நிலை. தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து போனவங்க அந்த அந்த பிள்ளைகள் அங்கே போய் அங்கே தங்கிடுறாங்க. தங்கின பிறகு என்ன பண்றாங்க, அப்பா அம்மாவை வா நீங்க மட்டும் ஏன்பா அங்கே இருந்துட்டு இருக்கீங்க, நீங்களும் இங்கே வந்துருங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதை பற்றி அவர் சொல்ல வருகிறார். பின்னால் அவரையும் நிச்சயமாக அவருடைய பெண்கள் கேட்டிருப்பார்கள், ஏன் நீங்கள் அங்கே இங்கே அழைஞ்சிட்டு இங்கே வந்து இருந்துருங்களேன் அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. அதை பற்றி சொல்லும்போது அதை ரொம்ப அழகா சொல்றார். ஆனால் அவர்கள் அதை விரும்புவதில்லை. அதை பற்றி மிக அருமையான குறிப்பு இவர் கொடுக்கிறார். என்ன சொல்றாருக்கா, பல பெற்றோர்கள் இந்தியாவை இழக்க விரும்பவில்லை, அவர்களின் வேர்கள் இந்தியாவில் தானே இருக்கின்றன, அவர்கள் சுவாசித்த காற்று இந்தியாவில் தானே இருக்கிறது என்கிறார்.
சுவாசித்த காற்று, அந்த வேர் இங்க இருக்கு. அதனால அதை விட்டு பிரியறதுக்கு அவங்க தயாராக இல்லை. ஆனா அடுத்த தலைமுறை அப்படிதான் ஆயிடும். அந்த இவர்களுக்கு பிறகு அங்கே அந்த குழந்தைகள், அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த அங்கே தான் வாழ தொடங்கிடுவாங்க. அந்த இவருடைய பாரம்பரியம் இந்தியாவில் முடிந்துவிடும். அதுதான் உண்மை.
அதான் உண்மை, உண்மைதான்.
அதுக்கப்புறம் இன்னொரு மிக அருமையான ஒரு இடம், அவருக்குள்ள ஒரு மார்க்சிய கருத்து இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஏன்னா அவர் அடிப்படையில் மார்க்சியவாதி. அதை எங்கும் எப்போதும் மறைத்துக் கொண்டதில்லை, மறைக்க விரும்பியதும் இல்லை. அதுக்காக வேண்டி போராடவும் செய்வார். அதுக்கு முரண்பாடாக இருக்கிறவங்க கிட்ட விரோதம் பாராட்டவும் செய்வார். எப்படியோ என்னை மட்டும் இன்னும் ஒத்துக்கிட்டு இருக்காரு, வேற வழி இல்லாம போனா போது முதல் முதல்ல நமக்கு பாரதிய மன்ற தலைவராக வந்தவனாச்சேன்னு சொல்லிட்டு. அதனால அப்பவே நான் சந்திக்கும் போதே அவர் அந்த கருத்து உள்ளவர் தான். அதை ரொம்ப அழகா சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய சீனர்கள், சீன மக்கள் மேரி மாதா சிலை இருக்கு, அங்க போய் வணங்குறாங்க. அதை பத்தி அவர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு. மேரி சிலை முன் சீனர்கள் வணங்குவதை பார்க்கும்போது எனக்கு மாசேதுங் நினைவு வருகிறது இருக்கிறார். அந்த பாரம்பரியத்துல வந்தவங்களா இங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு அவருக்கு நியாயமா தோணுவதற்கு தோணக்கூடிய உணர்வு தான் அது சொல்றார். அப்புறம் இன்னொரு விஷயத்தை அவர் ஒத்துக்கிறார். மத உணர்வு என்பது எல்லோருக்கும் இருக்கிறது, அங்க உள்ளவங்களுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு, அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களுக்கு என் மகள்கள் உட்பட, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை சொல்வதற்கு சொன்னதற்காக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய பாராட்டு. எனக்கு யதார்த்தத்தை வந்து மறைக்க விரும்பல. அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களுக்கு என் மகள்கள் உட்பட கடவுள் நம்பிக்கையும் வழிபாடும் மனரீதியாக தேவையாக இருக்கிறது. அவங்க மனசுக்கு ஏதோ ஒண்ணு தேவைப்படுது, அதுக்காக வேண்டி அவங்க அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாரு. கனவு தொழிற்சாலையான ஹாலிவுட் படங்களை பற்றி சொல்லும்போது ரொம்ப நல்லாவே சொல்லிட்டு வர்றாரு. போகிற இடங்கள்லாம் திடீர்னு என்னமோ போடுறாங்க, திடீர்னு அது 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 வந்து டைனோசர் வருது, அது அது பண்ணுது, இது பண்ணுது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் ஒரு ஒரு சின்ன புள்ளி ஒண்ணு வைக்கிறார். என்ன புள்ளி வைக்கிறாருனாக்கா, எல்லாம் பார்க்கறதுக்கு பிரமிப்பா இருக்குங்கிறது எல்லாம் சரிதான், ஆனா என்னைக்கோ போட்ட செட்டுகளை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்து அதையும் காசாக்கிக்கிட்டு இருக்கிறான் அமெரிக்காக்காரங்கிறார்.
ஆமா, டைனோசர் செட்டை இன்னும் கலைக்கல அவன்.
அது உண்மைதான்.
ஜுராசிக் பார்க் செட்டை இன்னும் கலைக்கல அவன். அதுக்கு தனி வசூல்.
டிஸ்னிலேண்டு.
ஜுராசிக் பார்க் அப்படியே வச்சுக்கலாம்.
தன்னை பற்றிய முக்கியமான ஒரு உண்மையை அவர் இந்த புக்கில் ஒத்துக்கிட்டு இந்த புத்தகத்தில் ரொம்ப முக்கியமா நான் ரொம்ப பாராட்டுற ஒரு விஷயம், ரொம்ப நினைச்சு நினைச்சு வியப்படைஞ்ச ஒரு விஷயம் என்னன்னாக்க, சுட்டு போட்டாலும் பாடல்கள் எழுத வராத எனக்கு
மெயின்டைன் பண்ணணும், மெயின்டைன் சார்ஜ் ஆகும்.
அந்த எவ்வளவு பெரிய மனசு வேணும் அந்த உண்மையை ஒத்துக்கிறதுக்கு.
ஒத்துக்கிட்டேன்.
சுட்டு போட்டாலும் பாடல்கள் எழுத வராதன்னா இட்டு கட்டிய பாடல்கள் பேர பிள்ளைகளோடு சேர்ந்து கட்டிய பாமாலைன்னு ஒத்துக்கிறார். ஏதோ பேர பிள்ளைகள் ரெண்டு ரெண்டு வார்த்தை சொல்லியிருப்பாங்களா என்னமோ தெரியல, அதை ஒத்துக்கிறார். அதுக்காக ரொம்ப பாராட்டணும். சென்ற இடங்களில் கண்ட உணவுகள் பற்றி அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் முதலே சொன்னேன். இவ்வளவும் சொன்னாலும் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை அவர் வரையறுத்து முத்தாய்ப்பு வைக்கிறார். அந்த முத்தாய்ப்பு தான் என்னுடைய கட்டுரையிலும் முத்தாய்ப்பு. அமெரிக்காவில் வைத்திய செலவு என்பது வந்துவிட்டால் அது மிகவும் விபரீதமானதுங்கிறார். இந்த இந்தியாவிலே இருப்பது போல அங்கே வந்து வைத்தியத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வை ஏதாவது உடம்பு கெட்டுச்சுன்னா ஒரு வழிதான். அவருக்கு முன்னில் ஒரு கேஸ் ட்ரபிள் வந்துச்சான், அதுக்காக போனதுக்கு அவர் அஞ்சு லட்சமா அஞ்சு லட்சம் செலவாயிடுச்சு. கேஸ் ட்ரபிள்னு போனதுக்கு அது என்னமோன்னு சொல்லிட்டு செக் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டான். ஆக அங்கே வந்து உடல்நிலை கெட்டால் எவ்வளவு பாதிக்கும் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். அடுத்தது, மரண வியாபாரிகள் ஜனநாயக போர்வையில் சர்வாதிகாரம் என்று மிக தெளிவாக அமெரிக்காவை சாடுகிறார். அத்தோடு அமெரிக்காவை குபேரபுரி என்று சொல்கிறார்களே, அங்கும் பரம ஏழைகள் இருக்கிறார்கள், வீடற்றவர்கள் இருக்கிறார்கள், வேலை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், ஏன் பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதற்காக அவரை மனப்பூர்வமாக பாராட்டி இப்படி ஒரு நூலை தந்ததற்கு அவருடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து, இதுபோன்று இயல்பான நூல்களை நீங்கள் நிறைய படைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.